சரியா? அதுக்கப்புறம் இவரு நைட்ல அவர் வீட்டுக்கு போயிட்டாரு. போயிட்டு முடிச்ச உடனே காலையில நாலரை மணி அஞ்சு மணிக்கு ஆபீஸ்ல இருந்து ஆளு தேடி அவர் வீட்டுக்கு போயிட்டாங்க. காலேஜ்ல இருந்து போயிட்டாங்க. போய் என்னன்னா உடனே இங்க கிளம்பி வருவீங்களா, சூப்பரண்டு கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி. இவருக்கு அப்பமும் பயம், நமக்கு ரிசைன் லெட்டர் வாங்க போறாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி. அதுக்கு நாலு மணிக்காடா வருவீங்க அப்படின்னா, அப்ப வர்ற வழியில அவன் சொல்லியிருக்கான், ரெண்டு நாளா பிளான்ட் கரண்ட் இல்லாம கிடக்கு, டிரான்ஸ்பாரம் வெடிச்சு போச்சு, என்ன செய்யணும்னு தெரியாம எல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. கேட்டுக்கு போனா கேட்டுல இருக்கிற வாட்ச்மேனே சொல்றானா, நான் நாலு வாட்டி உங்க வீட்டுக்கு தேடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி. பிறகு இவர் போய் எல்லாம் அதை பார்த்து அந்த டிரான்ஸ்பாரத்து லைனை மாத்தி வேற டிரான்ஸ்பாரத்து கொடுத்து இல்லை எல்லா இதுக்கும் சர்வீஸ் கொடுத்து முடிச்சுட்டு இப்போ காலையில ஒரு பத்து பதினோரு மணி ஆயிடுச்சான். இவங்க சூப்பரண்டு உட்காந்துட்டு இருந்திருக்காரு. என்ன சவுருப்பாவு எங்களை இப்படி தவிக்க விட்டுட்டு நீர் வாட்டுக்கு போயிட்டீரே அப்படின்னு. அவன் தான் இவரை வெளியேற்றணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தவன். எல்லா வேலைக்கும் இவரவே கூப்பிடுறாங்க, நம்மளுக்கு ரெஸ்பான்சிபிள் இல்லை, இவனை எப்படியாவது வெளியேற்றணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவனே அவன் தான். அவன் கடைசியில கூப்பிட்டு இப்படி தவிக்க விட்டு போயிட்டீங்களே அப்படின்னு. இல்லை சார் இந்த மாதிரி ஆகி போச்சுன்னா சரி வேலையை பாருங்க சார், என் அட்டண்டன்ஸ் என்ன, உனக்கு ஒரு நாள் கூட ஆப்சண்ட் கிடையாது, ஒன்பதும் அஞ்சும் பதினாலு நாள் அட்டண்டன்ஸ் போட்டாச்சு, இன்னைக்கு பதினஞ்சாவது நாள் அட்டண்டன்ஸ் போட்டாச்சு, நீங்க வாட்டுக்கு போய் வேலையை பாருங்க. போய் பிளான்ட்ல நின்றுட்டு போன் பண்ணாரு, சாமி அப்படின்னாரு. என்ன பதினஞ்சு நாள் அட்டண்டன்ஸ் போட்டு வச்சுட்டாங்களா அப்படின்னு. ஆமாங்க சாமி அப்படின்னு. ஆனா அந்த ஆள் இப்படி மாறுவார்னு எனக்கு தெரியல. போயா இனிமே இது மாதிரி நீ நிறைய தெரிஞ்சுக்கிருவ அப்படின்னு சொல்லி. புரிஞ்சதா? அந்த மாதிரி நம்ம நம்பிக்கை தான் இருக்கணும். ஆனா அந்த நேரத்துல அவங்க நம்புனாங்களான்னா நம்பல, அவங்க புதுசு தானே, நம்பல. அந்த நம்பிக்கையை உருவாக்கணும் நம்ம. அதுல இருந்து சகோதரப்பாவு அந்த நாள் கணக்கே வைக்க மாட்டார். முதல்லயே லீவை போடுவார், ஒரு வாரம் லீவை போடுவாரு. சகோதரு அப்படின்னா பாவு அப்படிம்பேன், என்ன சாமி இன்னும் எக்ஸ்ட்ரா வருவாரமாம்பாரு, ஆமா அப்படிம்பேன். அதுக்கு என்ன சாமி போட்டுக்குருவோம் சாமி அப்படிம்பாரு. அதே மாதிரி அவர் ஆபீஸ்ல மூணு டைம்ல நம்ம அவரை வந்து காப்பாத்தி இருக்கிறோம். ஆமா, அந்த மாதிரி எல்லாம் காப்பாத்திருக்கோம். ஏன் ஒரு தடவை உயிர் அன்னைக்கு நின்றிருந்தா அவர் காலி. ஆமா, டான்ஸ் பார்த்துட்டு நின்றுட்டு இருக்காரு. சம்பந்தம் இல்லாம ஒருத்தர் வந்து உங்களை அங்க ஒருத்தர் கூப்பிடுறாரு, வாங்க அவசரமா கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு, வந்து என்னன்னு கேட்டு போயிருவாங்களா கேட்டல அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா. இவர் யாருன்னு ரொம்ப அவசரமா கூப்பிடுறாங்கன்னு இவர் ஏதோ வீட்டுல எதுவும் பிரச்சனை அப்படின்னா போன் பண்ணுவாங்களே செய்வாங்களேன்ட்டு ஒடியாந்துருக்காரு. இவர் கேட்டுக்கு வர அங்க டிரான்ஸ்பாரம் டமார்னு வெடிச்சு செதறிடுச்சு. அங்க நின்னவங்க மூணு பேரு அடிபட்டு போனாங்க. இவரும் நின்றுருந்தா அடிபட்டு இருப்பாரு. இங்க வந்து பார்த்தா யாரும் கேட்டல வாட்ச்மேன், இங்க யாரும் உங்களை கூப்பிடலையே அப்படின்னு. அப்ப நம்மளை வந்து கூப்பிட்டது யாரு? ஆளு நேரம் வந்து கூப்பிடுறாங்க, அது யாரு அப்படிங்கிறதெல்லாம் அவர் யோசிச்சு, என்ன சாமி இப்படி நடக்குன்னு, என்ன உயிரோட இருக்கீல அப்படின்னு. அது நான் இங்க வந்ததுக்கு அப்புறம் இங்க வந்ததுக்கு அப்புறம் ரெண்டாவது வருஷம்னு நினைக்கிறேன். ஆமா, சாமி இப்படி ஆகி போச்சு, அதுக்கு தாண்டா உன்னைய கூப்பிட்டு வர சொன்னது, போடா அப்படின்னு. அந்த மாதிரி அந்த முழு நம்பிக்கையோட இருக்கிறவங்களுக்கு அது உண்டு. ஆமா, அப்படி நம்பணும்ல. நம்ம இங்க யார் அப்படி நம்புறோம்? நம்ம குண்டியவே ஒழுங்கா கழுவ முடியல, சுத்தமா கழுவி இருக்குமா ஏதாவது ஒட்டிக்கிட்டு இருக்கான்னு நமக்கு பார்க்க தெரியல. இதுல இன்னொருத்தர் கதையை கேட்டு இவங்க தெரிஞ்சுக்கிற போறாங்களாம். கேட்க தெரிஞ்சுக்கிறது தப்பு இல்லை. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து எந்த இதுல இருக்கிறோம். நீங்க சராசரியா சினிமா கதையோ நாவல் கதையோ கேட்கறது மாதிரி கேக்குறீங்க. ஒரு மிகப்பெரிய எப்படி சொல்றது, ஒரு ஞானி கதையை கேக்குறீங்க. இப்ப ஞானி கதையை கேட்டு வாங்குற அளவுக்கு நம்ம என்ன தகுதியில இருக்கோம்னு இருக்கு இல்லையா? தெரிஞ்சுக்கிறதுக்கு சினிமா கதை டி ராஜேந்திரன் நடிச்சிருக்கேன், விஜய் நடிச்சிருக்கேன், அஜித் நடிச்சிருக்கேன், அந்த கதையா சொல்லுங்கம்மா.